அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 12ஆம் வகுப்பு கணினி அறிவியல் பாடம் 11 டேட்டாபேஸ் கான்செப்ட்ஸ், அதாவது தரவுத்தள கருத்துருக்கள் பற்றி பார்க்க போகிறோம். அந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதியாக நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயனர்களின் வகைகள், டிபிஎம்எஸ்னுடைய பயனர்களின் வகைகள். அதில் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய தரவுத்தள நிர்வாகிகள், டிபிஏ, டேட்டாபேஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த தரவுத்தள நிர்வாகி அல்லது டிபிஏ என்பவர் முழு தரவுத்தள மேலாண்மை அமைப்பை நிர்வகிப்பவர். அதாவது ஒரு டேட்டாபேஸ் மேலாண்மையை டிபிஎம்எஸ் முழுமையாக நிர்வகிக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிபிஏ தான். ஓகே, அதாவது இவருடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபிஎம்எஸ்னுடைய பாதுகாப்பு, உரிமங்களை நிர்வகிக்கிறது, பயனர் கணக்குகளை வந்து நிர்வகிக்கிறது, அணுகிறது, இது போன்ற பணிகளை செய்யக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிபிஏ. அடுத்தது பயன்பாட்டு நிரல் அல்லது மென்பொருள் உருவாக்குவர். ஆமாம், அப்ளிகேஷன் ப்ரோக்ராமர் அல்லது சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறவர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க டிபிஎம்எஸ்னுடைய பகுதிகளை உருவாக்குதல், வடிவமைத்தல் போன்ற வேலைகளில் இவங்க ஈடுபடுவாங்க. அடுத்தது இறுதிநிலை பயனர், எண்ட் யூசர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்கன்னா அனைத்து நவீன பயன்பாடுகளிலும் வலை அல்லது கைபேசி பயனர் தரவுகளை சேமிக்கிறது. பயனர் தரவுகள் சேகரிக்கப்பட்டு சேவையகத்தில் இயங்குகிற டிபிஎம்எஸ் அமைப்பில் சேமிக்கப்படும் வகையில் பயன்பாடுகள் நிரலாக்கப்பட்டுள்ளது. அதாவது நாம் செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் டேட்டா பேஸில், அதாவது அந்த சர்வரில் இருக்கக்கூடிய டேட்டா பேஸில் சேமிக்கக்கூடிய வகையில் வந்து இதனுடைய பயன்பாடுகள் எல்லாமே வந்து நிரலாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் நாம் இணையத்தின் மூலமாகவோ கைபேசி மூலமாகவோ நாம் ஏதோ ஒரு செயல்பாடுகளை செய்கிறோம். பார்த்தீங்கன்னா பேங்க்கு வந்து, அதாவது பேங்க்லேருந்து என்னது நம்ம மொபைல் மூலமாகவே நம்ம வந்து அமௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அதே மாதிரி ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்ம மொபைல்லேருந்து பணம் செலுத்துகிறோம். இந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் என்னாகும், அந்த பேங்க்கில் இருக்கக்கூடிய சர்வரில் இருக்கக்கூடிய அந்த டேட்டா பேஸில் அப்டேட் ஆகும். இப்போ நம்ம பணம் எடுத்தோம்னா டேட்டா பேஸில் என்னது பேங்க்கில் இருக்கக்கூடிய டேட்டா பேஸில் நம்மளுடைய டேட்டா என்னாகும், அப்டேட் ஆகும். பணம் போட்டோம்னாலும் அப்டேட் ஆகும், பணம் எடுத்தோம்னாலும் அப்டேட் ஆகும். அப்போ இந்த மாதிரி செயல்பாடுகளை செய்யறதுக்கு என்ன இருக்குது, நிறையா பயன்பாடுகள் வந்து நிரலாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக இந்த பயனர்கள் தரவை சேமிக்கிறது, திரும்ப பெறுதல், புதுப்பித்தல் மற்றும் நீக்குதல் போன்ற பல்வேறு செயல்களை கையாள்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பணம் எடுக்கிறோம், பணம் போடுறோம், அப்டேட் பண்ணுறோம், இந்த அனைத்து செயல்பாடுகளையுமே வந்து யூசர் வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. அதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா எண்ட் யூசர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளை கூட என்ன சொல்லலாம், நம்மளும் ஒரு எண்ட் யூசர் தான். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறோம், பேங்க்கே போக தேவையில்லை. நம்ம பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷனுடைய இறுதி வடிவம் நம்ம தான். ஓகே, இப்போ நம்ம பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன் எல்லாமே பேங்க்கில் இருக்கக்கூடிய டேட்டா பேஸில் என்ன ஆகும், அந்த சர்வரில் எல்லாமே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதை செயல்படுத்துகிறதா வந்து இறுதிநிலை பயனர் அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்தது தரவுத்தள வடிவமைப்பாளர். ஆமாம், தரவுத்தள வடிவமைப்பாளர். இவர் தரவுத்தளத்தில் சேமிக்கப்படுகின்ற தரவுகளை கண்டறிந்து சரியான கட்டமைப்பை தேர்வு செய்து தரவை குறிப்பிடுவதற்கு சேமிப்பதற்கு பொறுப்பாளர். ஆமாம், டேட்டா பேஸில் டேட்டா சேமிக்கிறதுக்கு பொறுப்பாளர் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தரவுத்தள வடிவமைப்பாளர். ஆமாம், டேட்டா பேஸ் டிசைனர். அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் உங்களுக்கு 5 மார்க்கில் கேட்கக்கூடியது, டிபிஎம்எஸ்க்கும் ஆர்டிபிஎம்எஸ்க்கு வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. அதனுடைய விரிவாக்கம் எக்ஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. டிபிஎம்எஸ்க்கு டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், ஆர்டிபிஎம்எஸ்க்கு ரிலேஷனல் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் system. அதனுடைய விரிவாக்கத்தெல்லாம் உங்களுக்கு 1 மார்க்கில் கூட கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தரவு சேமிப்பு, டேட்டா ஸ்டோரேஜ். இது பார்த்தீங்கன்னா ஊடுருவலின் மாதிரி அல்லது ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட பதிவுகளின் தரவு. ஆமாம், டிபிஎம்எஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்றோடு இணைக்கப்பட்ட பதிவுகளின் தரவு. ஆனால் ஆர்டிபிஎம்எஸ் அப்படிங்கிறது அட்டவணையில் வரிசை மற்றும் நெடுவரிசையில் உள்ள தரவுகள். ஆமாம், இது வந்து உறவுநிலை மாதிரி பேஸ் பண்ணி இருக்கும். அடுத்தது மிகமை தரவு. ஆமாம், டேட்டா ரிடண்டன்சின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதில் டிபிஎம்எஸ்ல இடம்பெற்றுள்ளது, ஆர்டிபிஎம்எஸ்ல இடம்பெறவில்லை. இது ரிப்பீட்டேஷன் இருக்கக்கூடிய டேட்டா இதில் இடம்பெற்றுள்ளதுங்கிறான், இதில் வந்து இடம்பெறாதுன்ட்டான். அடுத்து இயல்பாக்கம். ஆமாம், நார்மலைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது செய்ய இயலாது இயல்பாக்கத்தை பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இப்போ ரிப்பீட்டேஷன் டேட்டாவை ரெடியூஸ் பண்ணக்கூடிய அந்த குறைக்கக்கூடிய அந்த கான்செப்டை தான் நம்ம என்ன சொல்கிறோம், இயல்பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து தரவு அணுகல், டேட்டா ஆக்சஸ். அதிக நேரத்தை எடுத்துக்கு டிபிஎம்எஸ்ல, ஆர்டிபிஎம்எஸ்ல ரொம்ப வேகமாக செயல்படும். அடுத்தது திறவுகோள்கள் மற்றும் குறியீடுகள், கீஸ் அண்டு இண்டெக்ஸ். ஆமாம், இது வந்து என்னது, இதில் டிபிஎம்எஸ்ல பயன்படுத்துறதில்ல, ஆர்டிபிஎம்எஸ்ல உறவுநிலை உருவாக்குவதற்கு திறவுகோலை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பரிவர்த்தனை மேலாண்மை. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் மேனேஜ்மெண்ட். இது திறமையற்றது, பிழைகளை கொண்டு பாதுகாப்பற்றதுன்ட்டான். ஆனால் ஆர்டிபிஎம்எஸ்ல திறமையானது, பாதுகாப்பானதுன்ட்டான். அடுத்து பரவல் தகவல் தளம், டிஸ்ட்ரிபியூட்டட் டேட்டாபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஆர்டிபிஎம்எஸ்ல ஒத்துழைக்காது, டிபிஎம்எஸ்ல ஒத்துழைக்காது, ஆர்டிபிஎம்எஸ்ல ஒத்துழைக்கும். அடுத்து எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா டிபிஎம்எஸ்க்கு டிபேஸ் பாக்ஸ் ப்ரோ, ஆர்டிபிஎம்எஸ்க்கு எடுத்துக்காட்டு SQL server, Oracle, MySQL, MariaDB, SQLite எல்லாம் ஆர்டிபிஎம்எஸ்க்கு எடுத்துக்காட்டு. நோட் பண்ணி வச்சுக்க. இது 5 மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்வி. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் டேபிள் மாதிரியே போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அடுத்தது தரவுத்தள இயல்பாக்கம் முதலில் டாக்டர் எட்கர் எப்காட் அப்படிங்கிறவர் தான் வந்து என்ன சொன்னார், ஆர்டிபிஎம்எஸ்னுடைய உட்பகுதியாக முன்மொழியப்பட்டது. ஆமாம், இந்த தரவுத்தள இயல்பாக்கத்தை வந்து ஃபஸ்ட்டு உருவாக்குனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எட்கர் எப்காட் அப்படிங்கிறவர். இது தரவு மிகமையை குறைக்கிறது. ஆமாம், இது என்ன பண்ணுறது, தரவனுடைய மிகமை. ஓகே, ஆமாம், டேட்டா ரெடண்டன்சி இது வந்து குறைக்குது. அதுபோக தரவு நிலைப்பாட்டை அதிகப்படுத்துகிறது. ஆமாம், டேட்டா கன்சிஸ்டன்சி இது வந்து பாதுகாப்பு வந்து அதிகப்படுத்துது. அதனால் இந்த விதிக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஎஃப் காட் விதிகள் அப்படின்னு இதுக்கு பேர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இஎஃப் காட் விதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்தது உறவு நிலையின் வகைகள். ஆமாம், உறவு நிலையில் என்னென்ன வகையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 1 to 1, 1 to many, many to 1 relationship, many to many அப்படிங்கிற 4 வகையான உறவு நிலையை வந்து இதில் பயன்படுத்துகிறாங்க. இதில் ஒன்றோடொன்று உறவு நிலை பாருங்கள். இந்த உறவு நிலை ஒரு பொருள் வேறொரு பொருளுடன் மட்டும் தொடர்பு கொண்டிருக்கும். ஒரு அட்டவணையின் ஒரு பதிவு மற்றொரு அட்டவணையின் ஒரு பதிவுடன் மட்டுமே இணைக்கப்பட்டிருக்கும். ஆமாம், இது ஒரு டேபிள், இது ஒரு டேபிள், இதில் இருக்கக்கூடிய ஒரு பதிவு இன்னொரு அட்டவணையில் இருக்கக்கூடிய ஒரு பதிவோடு மட்டும்தான் இணைக்கப்பட்டிருக்கும். அதனால இதுக்கு பேர் 1 to 1 அப்படின்னு சொல்லக்கூடிய. இதனுடைய உறவு எப்படி இருக்கும்? 1 to 1. Tamil செல்வினா 1001, ஜெயபாண்டியன்னா 1002, சரோஜினா 1003. இந்த மாதிரி ஒன்றுடன் ஒன்று தான் இருக்கக்கூடிய இந்த உறவு நிலை வளர்க்கக்கூடியதான் என்னது 1 to 1 அப்படிங்கிற மெத்தேடு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றுடன் பல உறவு நிலை. இந்த உறவு நிலை ஒரு பொருள் வேறு பல பொருள்களுடன் தொடர்பு கொண்டிருக்கும். ஆமாம், ஏங்கிற ஒரு அட்டவணை இருக்குது, பிங்கிற ஒரு அட்டவணை இருக்குது. ஏல இருக்கக்கூடிய ஒரு பொருள் பியில் இருக்கக்கூடிய ஒரு பொருளோட பல பொருட்களோட வந்து தொடர்பு கொண்டிருக்கும். அதை தான் சொல்லிக்கிறேன் பாரு. இந்த உறவு நிலை ஒரு பொருள் பல்வேறு பொருள்களுடன் தொடர்பு கொண்டிருக்கும். ஏயின் ஒரு பதிவு அட்டவணை பியின் பல பதிவுகளுடன் தொடர்பு கொண்டிருக்கலாம். இந்த கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது ஏல இருக்கக்கூடியது, டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியது. ஆனால் ஸ்டாப்புங்கிறது என்ன இருக்குது? கஜலட்சுமி இருந்தால் எல்லாமே இதோட தொடர்பு கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி தமிழ் இருக்குது, ரமேஷ் என்னது மலையரசு தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. மேத்ஸ் அப்படின்னா பிந்து ராதா தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு அட்டவணையில் இருக்கக்கூடிய ஒரு தரவு இன்னொரு அட்டவணையில் இருக்கக்கூடிய பல தரவோட தொடர்பு கொண்டிருக்கும். இதுக்கு பேர் தான் 1 to many அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பலவற்றுடன் ஒன்று உறவு நிலை. இந்த உறவு நிலையில் பல பொருட்கள் வேறொரு ஒரே ஒரு பொருளுடன் மட்டுமே தொடர்பு கொண்டிருக்கும். பாருங்கள், பல பொருட்கள் இருக்கலாம் ஒரு டேபிளில், அதே மாதிரி இன்னொரு டேபிளில் இருக்கக்கூடிய ஒரு பொருளோட மட்டும்தான் தொடர்பு கொள்ள முடியும். பாருங்கள், ஒரு துறையில் வேலை செய்யும் ஊழியர்கள் எண்ணிக்கையில் ஊழியர்கள் அட்டவணையில் பல பதிவுகள் துறை அட்டவணையில் ஒரு பதிவுடன் மட்டுமே தொடர்புபடுத்தப்பட்டிருக்கும். இப்போ அந்த டேபிள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாப்புங்கிறது ஒரு அட்டவணை, டிபார்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு அட்டவணை. அப்போ கம்ப்யூட்டருங்கிறது என்னது? இந்த தரவு என்ன இருக்குது? ஸ்டாப்புங்கிற அட்டவணையில் இருக்கக்கூடியதில் 3 தரவுகளோட தொடர்பு கொண்டிருக்கிறது. ஓகே, இதை தான் என்ன சொல்கிறேன்னா பலவற்றுடன் ஒன்று உறவு நிலை. இங்கே பல தரவுகள் இருக்குது, அதோட ஒரே ஒரு தரவு தான் தொடர்பு கொண்டிருக்கு. அதனால இது வந்து எனது மெனி டு ஒன் அப்படிங்கிற கான்செப்டில் செயல்படும், மெனி டு ஒன் ரிலேஷன்ஷிப்பில் செயல்படக்கூடியது. அடுத்தது பலவற்றுடன் பல உறவு நிலை. ஆமாம், மெனி டு மெனி. இந்த உறவு நிலை ஒரு அட்டவணையில் உள்ள ஒரு பல பதிவுகள் மற்றொரு அட்டவணையில் உள்ள பல பதிவுகளுடன் தொடர்பு கொண்டிருக்கும். பாருங்கள், இதற்குண்டான படம் கொடுத்துருக்குறாங்க. புக்குங்கிறது ஒரு அட்டவணை, ஸ்டூடெண்ட்டுங்கிறது ஒரு அட்டவணை. அப்போ C++ அப்படிங்கிறது இந்த தரவு புக்கில் இருக்கக்கூடிய தரவு, ஆனால் ஸ்டூடெண்ட்டில் இருக்கக்கூடிய பல தரவோட தொடர்பு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி SQLனு ஒரு தரவு பல தரவோட தொடர்பு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பைத்தானுங்கிறது ஒரு தரவு, இது பல தரவோட தொடர்பு கொண்டிருக்கிறது. இது மெனி டு மெனிங்கிற கான்செப்டில் செயல்படக்கூடியது. ஓகே மாணவர்களே, அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா என்னது இந்த உறவுநிலை தரவுத்தள மாதிரி உறவுநிலையினுடைய வகைகள் பார்த்தீங்கன்னா நாலு முடிஞ்சுது. அதாவது 1 to 1, 1 to many, many to 1, many to many அப்படிங்கிற மெத்தேடில் இது செயல்படுது. அடுத்து உங்களுக்கு தெரியுமாங்கிற பகுதியில் உறவுநிலை மாதிரி எட்கர் பிராங்காட் அப்படிங்கிறவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சார். அதனால் உறவு நிலை மாதிரியின் தந்தைன்னு சொல்லி இவர் அழைக்கிறாங்க. இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இது தரவின் பொது மாதிரியாக உள்ளது. இது கிறிஸ்டேட் மற்றும் கக் டார்வன் மற்றும் பலரால் மேம்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது டிபிஎம்எஸ்எல் உறவு நிலை இயற்கணிதம். அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா டிபிஎம்எஸ்ல இருக்கக்கூடிய உறவு நிலையினுடைய அல்ஜீப்ரா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உறவுநிலை இயற்கணிதம் என்றால் என்ன? உறவுநிலை இயற்கணிதம் முதலில் எட்கர் எப்காட் என்பவரால் IBMஇல் உருவாக்கப்பட்டது. நோட் பண்ணிக்கங்க. உறவுநிலை இயற்கணிதம்ங்கிறத என்னது, இந்த எட்கர் எப்காட் தான் வந்து IBMஇல் உருவாக்குனார். இது உறவுநிலை தரவுத்தளங்களில் சேமிக்கப்பட்ட தரவை மாதிரியாக்கம் செய்யும், அதில் வினவல்களை வரையறுக்கவும் பயன்படுகிறது. ஆமாம், உறவுநிலை டேட்டா, அதாவது உறவுநிலை தரவுத்தளத்தில் சேமிக்கப்பட்ட தரவை மாதிரியாக்கம் செய்யறதுக்கும் வினவல்களை வரையறுக்கிறதுக்கும் இது பயன்படுகிறது. உறவுநிலை இயற்கணிதம் செயல்முறை வினவல் மொழி என அழைக்கப்படுகிறது. ஆமாம், உறவுநிலை இயற்கணிதம் என்ன சொல்கிறாங்க, செயல்முறை வினவல் மொழி என அழைக்கப்படுகிறது. இது SQL பயன்படுத்தி தரவுத்தள அட்டவணையில் வினவல்களை கொடுக்கவும் பயன்படுகிறது. SQL அப்படிங்கிறது ஸ்ட்ரக்சர்டு கொரி லாங்குவேஜ். ஒரு டேட்டாபேஸிலிருந்து பர்டிகுலர் டேட்டாவை நாம் எடுக்கணும், செயல்படுத்தணும், ஃபில்டர் பண்ணி எடுக்கணும், நிபந்தனை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழிக்கு பேர் தான் வினவல் அமைப்பு மொழி. அதை வந்து SQL அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது உறவுநிலை இயற்கணித செயல்பாடுகள் விடையை பெறுவதற்கு ஒரு உறவு நிலையில் தற்சுழற்சி முறையில் செய்யப்படுகிறது. இந்த செயல்பாடுகளின் விடை ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உள்ளீடு உறவுகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு புதிய உறவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அடுத்து உறவுநிலை இயற்கணிதம் பல்வேறு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரும உறவுநிலை செயற்பாடுகள் யுனேரி அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் ஃபஸ்ட் இருக்கக்கூடியது செலக்ட், அடுத்தது ப்ராஜெக்ட். அதனுடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா சிக்மா குறியீடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பையினுடைய குறியீடு. செலக்ட்டுக்கு சிக்மா, ப்ராஜெக்ட்டுக்கு பை அப்படிங்கிற குறியீட்டை பயன்படுத்துகிறாங்க. செட் தேற்றத்தில் இருந்து உறவுநிலை இயற்கணிதங்கள் செயல்பாடுகள் செட் தேற்றத்திலிருந்து இதை எடுக்கிறாங்க. ஒட்டுதல் யூனியன் அப்படின்னு சொல்லக்கூடியது, வெட்டுதல் வந்து இன்டர்செக்ஷன், அதே மாதிரி வேறுபாடு டிஃபரன்ஸு, அடுத்தது கார்டீசியன் பெருக்கல் வந்து சொல்லியிருக்குது. இதை ஒவ்வொன்றும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செலக்டை பற்றி விளக்குறாங்க. இதனுடைய பொது வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்மான்னு போட்டு சீனு கொடுத்துருக்குது. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஆர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிலேஷன் என்பது உறவுநிலை மற்றும் அதனுடைய பண்பு கூறுகளின் நிபந்தனை அப்படின்னு சொல்லி சிஏ சொல்லியிருக்கிறாங்க. இந்த செலக்ட் செயல்பாடு ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் துணை தொகுதியை டப்பிள்ஸ்களுடன் தேர்ந்தெடுக்க உதவுகிறது. நிபந்தனைகளை திருப்திப்படுத்தாத டப்பிள்ஸ்களை செலக்ட் வடிகட்டுகிறது. நான் நிபந்தனையோட திருப்திப்படுத்தாத டப்பிள்ஸ் எல்லாம் அந்த டேட்டாவில் என்ன பண்ணிடு, செலக்ட் வந்து ஃபில்டர் பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருக்குது. இங்கே ஒரு ஸ்டூடெண்ட்னு ஒரு டேபிள் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் நம்பர், நேமு, கோர்ஸ், இயர்னு சொல்லி 4 காலம் கொடுத்துருக்குது, 4 ரோ கொடுத்துருக்குது. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா sigma course equal to big data of student அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸுங்கிற காலத்தில் இருக்கக்கூடிய பிக் டேட்டாவை மட்டும் என்ன பண்ணுது நம்மளுக்கு ஃபில்டர் பண்ணி காண்பிக்கும். பாருங்கள். ஓகே, இதில் பிக் டேட்டான்னு சொல்லியாச்சு கோர்ஸ்லேருந்து. இப்போ பிக் டேட்டான்னு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த டீட்டெயில் மட்டும் நம்மளுக்கு எடுத்து ஃபில்டர் பண்ணி காமிச்சிருக்கும். அதுக்கு பயன்படுத்தக்கூடியதை என்ன இந்த செலக்ட். அடுத்து ப்ராஜெக்ட் சிம்பிள் பார்த்தீங்கன்னா பையினுடைய குறியீட்டை பயன்படுத்துகிறாங்க. இதுலேயும் அதே மாதிரி தான் ஓகே, இந்த ப்ராஜெக்ட் செயற்பாடு குறிப்பிடப்பட்ட உள்ளீடு தொடர்புகளின் பண்பு கூறுகளை நீக்குகிறது. இந்த செயற்பாடு கிடைக்கை துணை தொகுதியின் ஒப்பீடுகளை வரையறுக்கிறது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த செலக்ட் கமாண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கெல்லாம் ரோ வைஸாக ஆன்சர் சொல்லிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எனது CS1 Kannan big data second, அதே மாதிரி CS3 Lenin big data 1 அப்படின்னு சொல்லிட்டு ரோ வைஸாக நம்மளுக்கு ஆன்சர் என்னதை ஃபில்டர் பண்ணி ஆன்சர் கொடுக்கும். ஆனால் ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு காலம் வைஸாக தான் கொடுக்கும். பாருங்கள், கிடைக்கை துணை தொகுதியில் ஒப்பீடுகளை வரையறுக்கிறது. எடுத்துக்காட்டு எனது அட்டவணை 11.1 பயன்படுத்தி அப்படின்னு சொல்லிட்டாங்க. பை கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஸ்டூடெண்ட்னு சொல்லிட்டாங்க. இந்த ஸ்டூடெண்ட்டுங்கிற அட்டவணையிலிருந்து கோர்ஸை மட்டும்தான் நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிக்கும். பாருங்கள், கோர்ஸில் என்னென்ன இருக்குதோ அதை மட்டும் நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருக்குது. ஓகே, அதே மாதிரி ரிப்பீட்டட் டேட்டாவை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கும். சரி, அடுத்தது விடையில் நகல் வரிசையில் நீக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குது, இதில் வந்து நகல் வரிசை பிக் டேட்டான்னு 2 முறை இடம்பெற்றிருக்கு. அதனால் அதை ஒரு டைம் மட்டும்தான் அதை எடுத்துக்கும். அதை தான் சொல்லிக்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா பை யூஸ் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட் நம்பர் கோர்ஸ் ஸ்டூடெண்ட்னு சொல்லிட்டாங்க. ஸ்டூடெண்ட் நம்பரையும் கேட்டிருக்கிறோம், கோர்ஸையும் கேட்டிருக்கிறோம். அப்போ ஸ்டூடெண்ட் நம்பர் காலம் பிரிண்ட் ஆகிருக்குது, கோர்ஸுங்கிற காலம் பிரிண்ட் ஆகிருக்குது. அடுத்தது யூனியன் ஒட்டுதல். ஆமாம், இது ஏற்கனவே நம்ம இதுக்கு முந்தின லெசன்லையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஏ அல்லது பி அட்டவணையில் உள்ள அனைத்து டபுள்ஸ்களையும் உள்ளடக்கியது. இது நகல்களை நீக்கிறது. தொகுதி ஏ ஒட்டுதல் தொகுதி பி அப்படின்னு சொல்லிட்டு ஏ யூனியன் பிங்கிறார். இப்போ டேபிள் ஏன்னு ஒன்று இருக்குது, டேபிள் பின்னு ஒன்று இருக்குது. யூனியனாவே என்ன பண்ணும் அப்படின்னா ஏ டேபிளையும் பி டேபிளையும் வந்து இணைக்கும். ஒரே மாதிரி தரவுகள் ஏவும் பியிலையும் இருந்து அதை வந்து தவிர்த்துட்டு ஒரு முறை மட்டும்தான் அதை ஆன்சராக சொல்லியிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏங்கிற டேபிளில் கண்ணன் லெனின் என்னது பத்மஜா அப்படின்னு இருக்குது. பிங்கிற டேபிளில் கண்ணன் கௌரி சங்கர் லெனின் இருக்குது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரிண்ட் என்ன கொடுத்துருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் கௌரி சங்கர் லெனின் பத்மஜான்னு தான் இருக்குது. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் 2 டைம் ரிப்பீட் ஆயிருக்குது, லெனின் 2 டைம் ரிப்பீட் ஆயிருக்குது. ஆனால் யூனியனாவே ரிப்பீட்டடு இருக்கக்கூடிய டேட்டாவை நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணுறாது. அடுத்து வேறுபாடு சிம்பிள் மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏ மற்றும் பி அட்டவணைகளை ஒப்பிட்டு ஏ அட்டவணையில் உள்ள வேறுபட்ட டபுள்ஸ்களை மட்டும் தருகிறது. பாருங்க, ஏவையும் பியை ஒப்பிட்டு அதில் ஏல என்ன வேறுபட்ட டபுள்ஸ் இருக்குதோ அதை மட்டும்தான் சொல்லும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இந்த 2 டேபிளை வச்சுக்கலாம். இது ஏன்னு ஒரு டேபிள், அதே மாதிரி பின்னு ஒரு டேபிள் இருக்குது. இப்போ ஏங்கிற டேபிளுக்கும் பிங்கிற டேபிளுக்கும் என்ன பொருந்தக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் லெனின் எல்லாமே பொருந்தும். பொருந்தாது ஏல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்மஜா தான் இருக்குது. பிஏ கண்டுக்காது. மைனஸ்னாவே ஏங்கிற டபுள்ஸில் இருக்கிறத மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும். அதனால தான் இங்கே பத்மஜா அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அடுத்தது ஏ இன்டர்செக்ஷன் பி வெட்டு. ஆமாம், இது ஏக்கும் பிக்கும் பொதுவானதை மட்டும் எடுக்கும். இங்கே பாருங்கள் டேபிள் கண்ணன் ரெண்டுக்கு பொதுவானது இருக்குது, லெனின் பொதுவானது இருக்குது. அப்போ இந்த இரண்டை மட்டும்தான் வந்து இரண்டு டபுள்ஸ் மட்டும்தான் எடுத்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கும், கண்ணனையும் லெனினையும். அடுத்து கார்ட்டீசியன் பெருக்கல். இதுக்கு வந்து இந்த வெட்டு குறியீட்டை பயன்படுத்துகிற எக்ஸ் குறியீட்டை பயன்படுத்துகிறோம். இரண்டு தொடர்புகளை சேர்க்க குறுக்கு பெருக்கல் வழிவகுக்கிறது. குறுக்கு பெருக்கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் விடை இரண்டு தொடர்புகளை இணைப்பை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. A into B என்பது A times B. இங்கு ஏ தொடர்புகள் மற்றும் பி தொடர்புகள் என்பன வேறுபட்ட பண்புக்கூறுகள். ஆமாம், இரண்டுமே வேறுபட்ட பண்புக்கூறுகள். இந்த வகை செயற்பாடுகள் இரண்டு தொடர்புகள் வந்து நெடுக்கைகளை ஒன்று சேர்க்க பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது டேபிள் ஏ, இது டேபிள் பி. இது எப்படி கார்ட்டீசியன் பெருக்கல் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இப்போ 1ல் என்னது டேபிள் ஏல 1 2 3ன்னு சொல்லியிருக்கிறாங்க. டேபிள் பியில் எஸ்ஆர் அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 1 S 1 Rன்னு பிரிண்ட் ஆயிருக்கும். ஓகே, குறுக்கு பெருக்கல். அதே மாதிரி 2 S 2 R, 3 S 3 R. Okay, இப்படித்தான் வந்து கார்ட்டீசியன் பெருக்கல் மூலமாக இது செயல்படுத்தி இருக்குது. அதே மாதிரி அதுக்குள்ள டேபிள் கூட இங்கே ஒன்று கொடுத்துருக்குறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது டேபிள் ஏ, டேபிள் பி. அதை எப்படி விளக்கிக்கிறாங்க பாருங்கள். CS1ல் கண்ணன், அடுத்தது CS28ல் பிக் டேட்டா. அதே மாதிரி கண்ணன் என்னது R language, Kannan Python programming. அதே மாதிரி Gowri Shankar big data, Gowri Shankar R language, அதே மாதிரி கௌரி சங்கர் பைத்தான் ப்ரோக்ராமிங். அப்படியே லைனாக பிரிண்ட் ஆகிட்டு வரும் பாருங்க. ஏ டேபிள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தரவுகளை எடுத்து பி டேபிள் இருக்கக்கூடிய அனைத்து தரவுகளையும் வந்து பெருக்கி இருக்கிறாங்க. ஓகே, அப்படி பெருக்கக்கூடியதான் இந்த கார்ட்டீசியன் பெருக்கல். இந்த நினைவில் கொள்கைகளெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்குது. இதையெல்லாம் நீங்கள் வந்து தெளிவாக படித்து பார்த்துக்கணும். அதுபோக இதில் இருக்கக்கூடிய 1 மார்க் மட்டும் உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்லிடுறேன், கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. டிபிஎம்எஸ் விரிவாக்கம் கேட்டிருக்கிறாங்க. அப்போ டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் நோட் பண்ணிக்கோங்க. டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஒரு அட்டவணை என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவுகள், ரிலேஷன் தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டவணை அப்படின்னு சொல்கிறோம். எந்த தரவுத்தள மாதிரி பெற்றோர் குழந்தை உறவு நிலையில் செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிநிலை. உறவுநிலை தரவுத்தள மாதிரி யாரால் முன்மொழியப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா EF God. அடுத்து படிநிலை மாதிரி எந்த வகை உறவு நிலையை குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுடன் பல. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உறவுநிலை தரவுத்தளத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகர் பிராங்க் காட். சாரி, எட்கர் பிராங்க் காட். அடுத்தது பின்வருவற்றில் எது RDBMS? ஆமாம், SQLite தான் RDBMS. Select கூற்று பயன்படுத்தப்படும் சின்னம் சிக்மா, மறந்துடாதீங்க. ஒரு டப்புள் என்பது என்னது? ரோவை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? டப்புள் அப்படின்னு சொல்கிறோம். ER மாதிரி உருவாக்கியவர் சென். ஓகே மாணவர்களே, 1 மார்க் இதில் நோட் பண்ணி கொடுத்துட்டா நீங்கள் இதை எல்லாமே நீங்கள் இது தியரிட்டிக்கலாக அந்த சாப்டர் ஃபுல்லாக இருக்குது. நாம் இந்த டிபிஎம்எஸ் பற்றி அடுத்த பாடத்தில் அதை பற்றி நாம் முழுமையாக பார்க்க போகிறோம், கமெண்ட்ஸில் பயன்படுத்த போகிறோம். அது உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே மாணவர்களே, இந்த பாடம் இத்துடன் நிறைவடைந்தது. இதனுடைய இரண்டாவது பகுதி. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.